சில சகோதரர்கள் ஏதாவது அமலை பற்றி கூறுங்கள், அமல் செய்தால் அதிகமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஏதாவது அமல் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமான சில அமல்களை கூறினார்கள். அதை ஒரு தடவை கூறினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருபது லட்சம் நன்மைகளை கூறுகிறான். இன்னொரு வார்த்தை இருக்கிறது, அதை ஒரு தடவை கூறினால் நாற்பதாயிரம் நன்மைகளை அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் சில வார்த்தைகள் இருக்கின்றன, அதை பத்து முறை கூறினால் அல்லாஹ் பிரமாண்டமான ஒரு மாளிகையை சுவர்க்கத்திலே கட்டுகிறான். அந்த வார்த்தைகள் என்ன, அதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுட்காலம் மிகவும் குறைந்தது. அறுபதுக்கும் எழுபதற்கும் கூடினால் நூறு வருடங்கள் தான் இந்த உம்மத்துடைய சமுதாயத்துடைய ஆயுட்காலம். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்துடைய ஆயுட்காலங்கள் எடுத்துக்கொண்டால் அதிகம் கண்ணியமானவர்களே. சில சமுதாயத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய ஆயுட்காலங்கள் ஆயிரத்தை விட அதிகமாக இருந்தது. சில சமுதாயத்திலே சிலர் வாலிபத்தை அடைவதே நானூறு ஐநூறு வயதை எட்டியதற்கு பிறகுதான். இந்த அளவுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு ஆயுட்காலம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எமக்கு ஆயுட்காலம் மிகவும் குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் அல்லாஹுடைய ஒரு ரஹ்மத்தான் கண்ணியமானவர்களே. காரணம் என்னவென்றால், முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆயுட்காலம் அதிகமாக கொடுக்கப்பட்டதோ அதே போல அவர்களுடைய அமல்களும் கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த உம்மத்தை எடுத்துக்கொண்டால் ஆயுட்காலம் குறைவு, ஆனால் செய்யக்கூடிய அமல்களும் குறைவு, ஆனால் அதனுடைய நன்மைகள் பிரமாண்டம் கண்ணியமானவர்களே. சில விடயங்கள் இருக்கின்றன, அவைகளை செய்யும் பொழுது அவைகளை செய்வதற்கு நேரமும் எடுக்காது, ஒரு சில வினாடிகள் மட்டும் தான் எடுக்கும். இந்த அமல்களை செய்யும் பொழுது பிரமாண்டமான பல நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோட மிகவும் இரக்கமுள்ளவர்கள். இந்த உம்மத்துடைய நன்மைகளுடைய பட்டியலை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக பல ஆச்சரியமான அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு அமல் தான் தபரானி, மஜ்முஉ ஜவாயித் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் அபி அவுஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற வார்த்தையை கூறுகிறாரோ, இந்த வார்த்தைக்காக வேண்டி அல்லாஹ் இவருக்கு எத்தனை நன்மைகள் எழுதுகிறான் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். நபியோக சொன்னாங்க, இருபது லட்சம் நன்மைகளை அல்லாஹ் இந்த மனிதருக்கு கொடுக்கிறான். இந்த ஒரு வார்த்தையை ஒரு தடவை சொன்னால் இருபது லட்சம் நன்மை என்றால் ஐந்து தடவை சொல்லும் பொழுது ஒரு கோடி நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். எவ்வளவு நேரம் செல்கிறது கண்ணியமானவர்களே, சில வினாடிகள் தான் எடுக்கிறது இந்த வார்த்தையை, இந்த கலிமாவை முழுமையாக சொல்வதற்கு. இப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ் இருபது லட்சம் நன்மைகள் எழுதுகிறான் என்றால் நம்மால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவைகள் செய்ய முடியும், எத்தனை கோடி நன்மைகளை சம்பாதிக்க முடியும் கண்ணியமானவர்களே. முஸ்னத் அஹ்மதுடைய இன்னொரு ரிவாயத் வருது. தமீமுத்தாரி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் ஸாஹிபத வலா வலதன் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் ஸாஹிபத வலா வலதன் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற வார்த்தையை பத்து தடவை கூறுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு நாற்பதாயிரம் நன்மைகளை எழுதுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தாரிமியுடைய ஒரு ரிவாயத் வருது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅ குல் ஹுவல்லாஹு அஹத் அஷர மர்ராத், யார் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற சூரா இஹ்லாஸை பத்து தடவை ஓதுகிறாரோ அல்லாஹ் இவருக்காக வேண்டி சுவர்க்கத்திலே ஒரு கோட்டையை கட்டுகிறான் என்று நபி அவங்க சொன்னாங்க. இருபது தடவை ஓதினால் இரண்டு கோட்டைகள், முப்பது தடவை ஓதினால் மூன்று கோட்டைகள், நூறு தடவை ஓதினால் பத்து கோட்டைகளை அல்லாஹ் சுவர்க்கத்திலே கட்டுகிறான். கண்ணியமானவர்களே, சுவர்க்கத்துடைய கோட்டையை பற்றி இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தத்கீராவில் குறிப்பிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கோட்டைக்குள்ளால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது மாளிகைகளை வைத்திருக்கிறான். ஃபீ குல்லி பைத்தின் சபஊன தாரா. நபி அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு கோட்டைக்குள்ளால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது எழுபது வீடுகளை வைத்திருக்கிறான். ஃபீ குல்லி தாரின் சபஊன குர்ஃபா, ஒவ்வொரு வீட்டிலும் எழுபது எழுபது அறைகளை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். ஃபீ குல்லி குர்ஃபத்தின் சபஊன சரீரா, ஒவ்வொரு அறையிலும் எழுபது எழுபது கட்டில்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அலா குல்லி சரீரின் சபஊன ஃபிராஷா, ஒவ்வொரு கட்டிலின் மீதும் எழுபது எழுபது வகையான விரிப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று நபி அவங்க சொன்னாங்க. தொடர்ச்சியாக சொன்னார்கள், ஒரு கட்டிலுக்கும் மறு கட்டிலுக்கும் இடையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது விதமான நிறங்களுடைய எழுபது விதமான சாப்பாடுகளை வைத்திருக்கிறான். இந்த எழுபது வகையுடைய நிறங்களுடைய சுவையுடைய சாப்பாடுகள் அடுத்த இரண்டு கட்டில்களுக்கு மத்தியிலே இருக்காது என்று நபி அவங்க சொன்னாங்க. இப்படி பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், ஒரு அறையிலே எழுபது கட்டில் என்றால் அந்த வீட்டிலே எத்தனை அறைகள், அந்த கோட்டையிலே எத்தனை மாளிகைகள், அந்த மாளிகையுடைய அறைகளுடைய எண்ணிக்கை என்ன, அந்த அறைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கட்டில்களுடைய எண்ணிக்கை என்ன. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிகவும் விசாலமானவன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கஞ்சன் கிடையாது. இந்த ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் விசாலமானவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பத்து தடவை ஓதினால் ஒரு கோட்டை, இருபது தடவை ஓதினால் இரண்டு, இப்படி நாம் முடியுமான அளவுக்கு நம்முடைய சுவர்க்கங்களிலே கோட்டைகளை மாளிகைகளை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, மாளிகைகளுக்கு மத்தியிலே மரங்கள் தோட்டங்கள் இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமான அமலை சொன்னார்கள். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது. நபி அவங்க சொன்னாங்க, யாரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை சொல்கிறாரோ, குரிசத் லஹு நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே அவருக்காக வேண்டி ஒரு பேரித்த மரம் நடப்படுகிறது என்று நபி அவங்க சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லும் பொழுது சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. முஸ்னத் அஹ்மத், மஜ்முஅ ஜவாயித் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்குது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய சந்தர்ப்பத்தில் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடந்து செல்லும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து உங்களோடு இருப்பவர் யார் என்று கேட்டதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னாங்க, முர் உம்மத்தக ஃபல் யுக்ஸிரு மின் கிராசில் ஜன்னா, உங்களுடைய உம்மத்துக்கு சுவர்க்கத்துடைய மரங்களை அதிகரிக்கும்படி ஏவுங்கள். ஏனென்றால் இந்த சுவர்க்கத்துடைய மண் மணமானது, இந்த இடம் விசாலமானது, இந்த இடத்துடைய மரங்களை அதிகரிக்கும்படி உங்களுடைய உம்மத்துக்கு ஏவுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்ன பொழுது ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சுவர்க்கத்துடைய மரங்கள் எவை? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தை தான், இதை அதிகப்படுத்த சொல்லுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னாலும் சுவர்க்கத்தில் ஒரு மரம் நட்டப்படுகிறது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலும் சுவர்க்கத்திலே ஒரு மரம் நடப்படுகிறது, அல்லாஹு அக்பர் என்று சொன்னாலும் நடப்படுகிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாலும் நடப்படுகிறது, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்றாலும் நடப்படுகிறது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னாலும் சுவர்க்கத்துடைய அந்த பூமியிலே மரம் நடப்படுகிறது. சுவர்க்கத்துடைய மரத்துடைய பிரமாண்டம் எந்த அளவு கண்ணியமானவர்களே, புகாரியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் வேகமாக ஓடக்கூடிய குதிரையிலே நூறு வருடம் தொடர்ச்சியாக ஓடினாலும் அந்த மரத்துடைய சுவர்க்கத்துடைய மரத்தின் நிழலை கூட அவனால் தாண்ட முடியாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த அளவுக்கு பிரமாண்டமான மரங்களை தான் அல்லாஹ் சுவர்க்கத்திலே வைத்திருக்கிறான். இந்த மரங்களை அடைவதற்கு நாம் எந்த பணத்தையும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. சுவர்க்கத்தினுடைய மாளிகைகளை அடைவதற்கு நாம் ஆரம்பத்திலே அட்வான்ஸாக ஒரு பணத்தை நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் ஆச்சரியமான அமல்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அமல்களின் மூலமாகத்தான் நம்முடைய சுவர்க்கத்தை அழகுபடுத்த முடியும். சுவர்க்கத்துடைய இடங்களை அழகான முறையிலே நாங்கள் அமைக்க முடியும். இதற்கு என்ன செலவு ஆக போகிறது கண்ணியமானவர்களே? ஒரு சதம் கூட செலவாகாது. நாம் செய்யக்கூடிய அந்த அமல்களுடைய தாற்பயம், அதனுடைய பிரதிபலிப்பு தான் சுவர்க்கத்திலே எமக்காக வேண்டி தயாராக இருக்கிறது. முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல இன்னொரு ரிவாயத் வருது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை கூறுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் கடமையாகிவிட்டது. யார் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற வார்த்தையை மிஅத மர்ரா நூறு தடவை கூறுகிறாரோ அவருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நன்மைகளை அல்லாஹ் எழுதுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வார்த்தைகளையும் நாம் தொடர்ச்சியாக ஓத வேண்டும் கண்ணியமானவர்களே. இன்னொரு ஆச்சரியமான அமல் தான் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹுக்கு பிறகு என்னிடத்தில் இருந்து அப்படியே கிளம்பி வெளியே சென்றார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹா முற்பகல் நேரம் திரும்பி வந்தார்கள். நான் அமர்ந்தவாறு திக்ர் செய்து கொண்டிருந்தேன். என்னை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் காலையில் உன்னை விட்டு சென்றதில் இருந்து இப்படித்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்டதற்கு ஆம் யா ரசூலல்லாஹ் என்று நான் பதில் சொன்னேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உன்னை விட்டு சென்றதற்கு பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று தடவை சொன்னேன். அந்த Amal அந்த வார்த்தைகளுக்கு கிடைத்த அமலும் நீர் காலையிலிருந்து இதுவரை செய்த திக்ருக்கும் ஈடாகாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஆச்சரியமான வார்த்தைகள் என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி என்ற நான்கு வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அருமையானவர்களே, இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறிய அமல்களை எமக்கு காட்டு தந்திருக்கிறார்கள். இந்த அமல்களை நாங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் பிரமாண்டமான நன்மைகளை நமக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் கஞ்சன் கிடையாது கண்ணியமானவர்களே. அல்லாஹ் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். கேட்பதற்கு தான் நாங்கள் இன்னும் தயார் இல்லாமல் இருக்கிறோம். ஆகவே நான் சொன்ன இந்த திக்ருகளை, இந்த துஆக்களை, இந்த வார்த்தைகளை நாங்கள் இன்றிலிருந்தே ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முடியுமானவர்கள் இந்த வார்த்தைகளை மனனமிடுங்கள். மனனமிட்டால் லேசு கண்ணியமானவர்களே, போகும் பொழுது வரும் பொழுதெல்லாம் இந்த வார்த்தைகளை ஓத முடியும். அப்படி மனனமிடுவதற்கு கஷ்டமாக இருந்தால் இந்த வார்த்தைகளை ஒரு தாளிலே எழுதி நீங்கள் அடிக்கடி ஓதிக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக ஓதும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அது மனனமாகிவிடும். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.